Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நவராத்திரியோட 7ஆம் நாள் பிரசாதம் தாங்க. இன்றைக்கி வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு கிளாஸ் அளவு அரிசி எடுத்து 10 நிமிஷம் எப்பயும் போல் ஊற வச்சு, நீங்கள் நேற்று தேங்காய் சாதத்துக்கு நான் காமிச்சிருப்பேன் இல்லையா, நல்லா வெந்ததும் பொல பொழப்பாக இருக்கிற போலயே நம்ம வடித்து ஆற வச்சு வேண்டியதான். இன்றைக்கி சுண்டலாக நம்ம செய்ய வேண்டியது பட்டாணியில் மஞ்சளாக வருது பாருங்கள், நமக்கு அந்த பட்டாணியை தான் நான் ஊற வச்சுருந்தேன். அதுதான் இன்றைக்கி சுண்டலாக செய்ய போகிறேன். அது கூட கொஞ்சமாக கொஞ்சம் கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், கொஞ்சம் பச்சை கலரும் அதில் சேர்த்து நான் ஊற வச்சுருந்தேன். இது ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு எப்பயும் போல் 2லேருந்து 3 விசில், அதுக்கு மேலே வேண்டாம். 2 கிளாஸ் தண்ணி போட்டு தேவையான அளவு உப்பை போட்டு நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் சாதத்தை வடித்து நல்லா ஆற வச்சு வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நல்லா சாதம் ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம சுண்டலையும் தாளிச்சிடலாம். இப்போ இந்த சின்ன கிளாஸால் தானே போட்டிருக்கேன். சின்ன பழத்துலையும் பாதி பாதி அளவு நம்ம ஜூஸ் புழிஞ்சு போட்டால் போதும். ரொம்ப புளிப்பாக இருக்கல, நம்ம ரைஸுக்கு தகுந்த மாதிரி அளவை கூட்டிக்கலாம். இப்போ நான் ஒரு கிளாஸுங்கிறதால இந்த ஒரு பழமே அளவு அதில் பாதி தான் நான் போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், ஒரு பேன் வச்சுட்டு இப்போ வந்து அரை ஸ்பூன் அளவு எண்ணெய் போட்டுக்கோங்க. கொஞ்சம் கடுகு போட்டு கொஞ்சம் உளுத்தம் பருப்பு போட்டுக்கோங்க. இன்றைக்கி நம்ம எப்படி சுண்டலை தாளிக்க போகிறோன்னா, இந்த உளுத்தம் பருப்பு கூட கொஞ்சமாக ஜீரகமும் போட்டு தாளிங்க, நல்லா வாசனையாக இருக்கும். ஜீரக பொடி போட்டால் ஒரு வாசனையாக இருக்கும், ஜீரகமாக போடும்போது ஒரு வாசனையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஜீரகம் போடுங்க. ஜீரகம் நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலையை போட்டுக்கலாம். நம்ம போட்டுட்டு செய்யலாம். இன்றைக்கி நம்ம எந்த சாமியை வேண்டி செய்கிறோம் அப்படின்னா சாம்பவி தேவியை வேண்டி நம்ம செய்கிறோம் அந்த விஷயம். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலையை போட்டு சுண்டல் வேக வச்சு வச்சுருந்தோன்னா அதையும் அதில் போட்டு நல்லா கிளறிக்கோங்க. எப்பயும் போல் காரம் நமக்கு தேவைன்னா வரமிளகாய் போட்டுக்கலாம். நான் வந்து பசங்க தான் இது அதிகமாக சாப்பிடுவாங்கன்றதால கொஞ்சமாக கொத்தமல்லி தூள் போடும்போது நல்லாவே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக. இப்போ நான் வந்து மேலே கொத்தமல்லி தூளை தான் இதில் தூவி நல்லா போட்டு கிளற வேண்டியதான் நம்ம. இப்போ வந்து நம்ம வீட்டில் இருக்கிற தீய எண்ணங்கள் மெயினாக விலகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து நம்ம இந்த சாம்பவி தேவியை வேண்டி நம்ம இந்த பிரசாதம் செஞ்சு அம்மனுக்கு வழிபடணும். நான் எப்பயும் சொல்கிற போல தான் கொலு வைக்கிறோம் இல்லை, நம்ம வீட்டில் அன்னன்னைக்கு படைக்கும் போது அந்த தெய்வம் நமக்கு இருந்து காட்சி கொடுத்து நம்மளை வழி நடத்துகிறதா நம்ம நினச்சி இந்த பிரசாதம் செஞ்சு படைங்க. நம்ம வீட்டில் இருக்கிற தீய எண்ணங்கள் நம்மளை விட்டு விலகிடும். இப்போ வந்து கொத்தமல்லி தூள் போட்டு நல்லா கிளறிட்டு கொஞ்சமாக நீங்கள் வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் போட்டு கிளறி எடுத்துக்கோங்க. நல்லா போட்டு எடுத்து வச்சுட்டு அடுத்து அதே பேன்லேயே 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் போட்டுக்கோங்க. எண்ணெய் சூடு ஏறணும். கொஞ்சமாக நீங்கள் வந்து கடுகு போட்டுக்கோங்க. கடுகு போட்டு கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் நம்ம எலுமிச்சை சாதம் இல்லையா, கண்டிப்பாக கொஞ்சம் உளுத்தம் நமக்கு வந்து கடலப்பருப்பு அதிகமாக போடுங்க. அப்போ தான் இந்த லெமன் ரைஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், அதை போட்டுட்டு நல்லா பொன்னிறமாக ஆகட்டும். உங்களுக்கு வேணும்னா இதில் முந்திரி பருப்பு கூட ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். நல்லா போட்டு இது பண்ணிக்கோங்க. காரத்துக்கு ஒரு வரமிளகாய் போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரமாக இருந்தால் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இஞ்சி கொஞ்சம் மறக்காமல் துருவி சேர்த்துக்கோங்க. அந்த இஞ்சி துருவல் இருக்கும்போது புளிப்பு கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் அந்த இஞ்சி துருவல் கொஞ்சம் இழுத்துக்கிட்டு அது அந்த இடத்துல நம்ம சாப்பிடும்போது அது ஒரு விதமான டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எல்லாத்தையும் போட்டு கிளறியாச்சு. அடுத்த அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
இப்போ நம்ம எவ்வளோ அரிசி போட்டோமோ அதுக்கு தகுந்த மாதிரி இதுக்கும் தூள் உப்பே போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம ரொம்ப நேரம் நம்ம வந்து லெமன் ஜூஸை சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. அதனால் கொஞ்சமாக தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் எந்த அளவு கம்மியாக ஜூஸ் எடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு அதையும் அதில் சேர்த்துருங்க. இப்போ வந்து நீங்கள் மஞ்சள் பொடியை போட்டிங்கன்னா நல்லா லெமன் ரைஸ் எல்லோவாக தெரியும். நம்ம வந்து இதை மாதிரி ஜூஸை ஊற்றுறதுக்கு முன்னாடியே மஞ்சள் பொடி போட்டோன்னா அந்த ஹீட்டில் என்ன ஆகிடும், ஒரு மாதிரி டார்க் கலராக ஆகிடும். லெமன் ரைஸ் வந்து ரொம்ப எல்லோவாக தெரியும். இதை மாதிரி நீங்கள் ஜூஸை ஊற்றிட்டு மேலே மஞ்சள் பொடி போடும்போது நமக்கு கலர் மாறாமல் நமக்கு கரெக்டான ஒரு எல்லோ பதமாக லெமன் ரைஸ் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், மஞ்சள் பொடி போட்டு சைடில் அப்படியே கொதிக்க ஆரம்பிக்குதா. அந்த கொதி வரும்போது நீங்கள் அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஃபைனல் டச்சுக்கு எப்பயும் போல் கொஞ்சம் கருவேப்பிலையும் கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் போட்டு நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப கொதிக்க விட்றாதீங்க, டேஸ்ட்டை எப்பயுமே மாற்றிடும். இப்போ பாருங்கள், நம்ம சாதமும் ஆற வச்சு வச்சுருக்கோம். இப்போ இந்த கொதி நம்ம லெமன் கொதிக்க வச்சோம் இல்லையா, அதையும் நல்லா ஆற வச்சு போட்டு நல்லா கிளறி எடுத்தோம்னா நமக்கு சூப்பராக லெமன் ரைஸ் ரெடி ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் இதில் சேர்க்க வேண்டியது இஞ்சி துருவல் கண்டிப்பாக சேருங்க. சேர்த்து செய்யும் போது நமக்கு இந்த லெமன் ரைஸ் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எப்பயும் போல் நம்ம அடியில் இருக்கிற சாதங்கான ஃபுல்லாக நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. நல்லா பொல பொலப்பாக பார்க்கவே உங்களுக்கு எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நம்ம நெய்வேத்தியமாக சாமிக்கு படைக்க வேண்டியது லெமன் ரைஸும் நம்ம அடுத்தது மஞ்சள் பட்டாணி தான் ஊற வச்சு செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். இதை செஞ்சு நம்ம வீட்டில் இருக்கிற தீய எண்ணங்கள் விலகி வீட்டில் அமைதி வேணும்னு சொல்லிட்டு நீங்களும் இதை போல் சாமியை வேண்டி வணங்கி செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. மெயினாக நீங்கள் இந்த நம்ம ஏன் இந்த நவராத்திரி நம்ம கொண்டாடுறோம் அப்படின்னா, நமக்கு வந்து கிளைமேட் சேஞ்ச் ஆகிற சமயம் நம்ம உடம்புல நான்வெஜ் நம்ம நிறுத்தியிருப்போம் இல்லையா, நம்ம உடம்புக்கு தேவையான புரோட்டீன் எதிர்ப்பு தன்மை நமக்கு கிடைக்கணுன்றதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பருப்பு ஐட்டம் நம்ம எடுத்துக்கிறோம். அதை மாதிரி ரெகுலராக பருப்பு எடுத்துக்கும் போது நம்ம உடலுக்கு தேவையான எதிர்ப்பு தன்மை நமக்கு கிடைச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ்.